என்னடா இப்படி பண்ற? ஓகே, டைம் ஸ்டார்ட் பண்ண போறேன். மாடக்கு வருவாங்க. தேவர் இளைஞரணி சார்பாக சர்பத் வழங்கி கொண்டிருக்கு. எங்க சர்பத்து எங்கிட்டு காணா? மாடுபிடி வீரர்களுக்கு தானா?
Time start now.
அப்ப நம்ம இப்படியே இருப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ரித்தீஸ்வரன் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம்
சேது சீமை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென் நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த உலக சாம்பியன் பட்டம் பெற்ற தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? எல்லாத்தையும் ஒரே நேரத்துல கொடுத்தா எதை குடிக்கிறது?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மிக்சிங்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா? வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்லா பெண்கள் கொலை விடுங்க எல்லாரும். ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டு. ஐயா ஓரமா வாங்க, வெள்ளை கோட்டுக்கு அங்கிட்டு வாங்க. ஆமா, சீட்டி அடியுங்கள். ஐயாவே இந்த நட நட இப்பவே இப்படி நடக்கிறாருன்னா அப்ப எப்படி இருந்திருப்பாரு. சீட்டி அடியுங்கள். ஐயா வயசு வரைக்கும் நம்மளாம் இருக்க முடியாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்தார். ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசைகளை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்தார். ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசைகளை நாட்டிட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
ஹலோ, இந்த உறங்கான்பட்டி மாட்டிடைய உரிமையாளர் மேலே கொண்டு போங்க. உறங்கான்பட்டி மாட்டிடைய உரிமையாளர் மேலே கொண்டு போங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தன் ஆள் மாத்த முடியாது தம்பி.
அப்படிலாம் மாத்த முடியாது.
சீட்டி அடியுங்கள்.
உட்காந்துருங்க. கை தட்டுங்கள்,
ரெண்டு பேர் காயப்பட்டாத்தான் ஒரு ஆளு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா.
வீரர்களை சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா. இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ரித்தீஸ்வரன் அவரது காலை.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் குறையாது என்பதற்கு இறங்க
வடுகபட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து பார் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண்ணள்ளி நெற்றியில் திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க அந்த வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
கோட்டநத்தாம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ரித்தீஸ்வரன் அவருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
மரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றதா.
வடுகபட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றத.
சிலு சிலிர்க்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விடுகின்ற காளையா, ஆட துடிக்கின்ற காளையா,
ஓடுகின்ற வீரர்களா, ஆட விடுகின்ற வீரர்களா,
ஐந்தறிவு படைத்த காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டையே திரும்பி பார்க்க வைத்த தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீ பேசுறது தூங்கு தூக்கம் வர மாதிரி இருக்கா? அந்த பிள்ளைய தொட்டி கட்டியே தூங்க விட்டுட்டாங்க.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கா.
வரப்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட,
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றதா. வடுகபட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றதா. சிலு சிலிர்க்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, ஆடுகின்ற ஒற்றை தங்கமா, ஆட விடுகின்ற ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி ரித்தீஸ்வரன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள் வீரர்களை, நல்லா உற்சாகப்படுத்துங்கள், உழவீர்கள், சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு. காளையர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கோட்டநத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் எல்லாம் குலவையிடுங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம்.